பிரதமராக வராரு, பாஜக தலைவராக பேசுறாரு. தொடர்ச்சியாக பொய் சொல்வதின் பின்புலமாக என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பிரதமர் மோடி கிட்ட ஒரு பாஜக தலைவராக பெரும் அச்சம் இருக்குது. நம்ம அடுத்த முறை பிரதமர் ஆக முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவும் ஒரு பயமும் அவருக்கு தெளிவா இருக்குது. அதனால தான் வந்து தமிழ்நாட்டுக்கு திரும்ப திரும்ப வர்றாரு. தமிழ்நாட்டில் தான் அவங்க ஜெயிக்கிறதே இல்லையே, அவருக்கு வட இந்தியாவில் தானே செல்வாக்கு, அப்புறம் ஏன் தமிழ்நாட்டை பார்த்து பயந்துக்கிறாரு? அதனால ஆட்சிக்கு நாங்கள் வந்தால் என்னெல்லாம் செய்வோம் அப்படிங்கிறத தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை இந்தியாவுக்கு என்ன செய்வோம் அப்படிங்கிறத தான் நேற்று முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து பிரதமர் மோடி அச்சம் கொள்ள வைக்கிறதா இருக்கும். அந்த வேதாளம் தமிழ்நாட்டுக்கு மேலே வந்து ஏறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கான காஸ்டியூம் எல்லாம் அவங்க ரெடி பண்ணியிருப்பாங்க. பிரதமருங்கிறவர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, அவர் இந்தியாவுக்கே பிரதமர் தானே. ஆனால் நம்ம நாட்டோட பிரதமர் மோடி சமீபகால நடவடிக்கை பார்த்தீங்கன்னா, அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் பிரதமர் மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்குறாரு. மக்கள் கொரோனா காலங்களில் துன்பப்படும் போது அவர் தமிழ்நாட்டுக்கும் பிரதமர் அப்படிங்கிற நினைவு அவருக்கு வரவே இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் புயல் வெள்ளத்தில் சிக்கி சின்னாபண்ணமாகும் போது நம்ம தானே தமிழ்நாட்டுக்கு பிரதமர் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வரல. சமீபத்தில் சென்னையிலையும் திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் சொல்ல முடியாத அளவுக்கு இத்தனை நூற்றாண்டுகளில் இப்படி ஒரு பெருமழையை பார்த்ததே இல்லைங்கிற அளவுக்கு கடுமையான கொடுமையான மழை வெள்ளம் வந்து மக்கள் வந்து நடு வீதியில் நின்று தன்னோட வீட்டை இழந்து தன்னோட பொருளாதாரத்தை இழந்து உணவுக்கு கூட சிரமப்பட்டு நின்ன போது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் பிரதமர் தானேங்கிற எண்ணம் மோடி அவர்களுக்கு வரவே இல்லை. அவர் வந்து பார்க்கவே இல்லை அப்படிங்கிறத கூட விட்டுருங்க. தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய அந்த வெள்ள நிவாரண நிதியை கூட அவர் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. அப்படிப்பட்ட பிரதமர் மோடி தான் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அவர் பிரதமருங்கிற ஒரு துணியோடு வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அதுவும் என்ன பண்ணுறாரு, பிரதமராக வராரு, பாஜக தலைவராக பேசுகிறாரு. பிரதமராக இங்கே நலத்திட்டங்களை துவக்கி வைக்கிறேன்னு ஏதோ ஒரு பேருக்கு பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பிரதமருங்கிற செட்டப்போடையே அவர் என்ன பண்ணுறாரு, மிக தீவிரமான ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் இயங்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த தேர்தல் பிரச்சார முறையில் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கே உள்ள ஒரு சிறப்பு, அப்புறம் பிரதமர் மோடிக்கே உள்ள ஒரு சிறப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிறப்போடு தான் அவர் செயல்படுறாரு. என்ன சொல்றாருன்னா, அவங்க என்னெல்லாம் செய்யலையோ அதையெல்லாம் சொல்றது தானே பாஜக பொய், அதையெல்லாம் சொல்றாரு. அதுக்கப்புறம் அவங்கள எதிர்க்கிறவங்க மேலே என்னெல்லாம் பொய் சொல்ல முடியுமோ அதையெல்லாம் அவர் சொல்கிற வேலையை தொடர்ந்து செய்கிறாரு. தமிழ்நாட்டில் வந்து அதை மட்டும்தான் அவர் செய்கிறாரு. அதுவும் குறிப்பாக வந்து அவர் வந்து சேலத்தில் பேசின பொய்கள் இருக்குது பாருங்க, அது சொல்லி மாளாது. அதில் குறிப்பாக பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வராரு. இந்த சேலம்னு சொன்ன உடனே சேலத்தில் பிரதமர் பேசினாருன்னு சொன்ன உடனே எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சது தான். சேலம் சித்த வைத்தியர் சிவராஜ் அவர் இப்படி தான் ஒவ்வொரு ஊராக போய் லாட்ஜில் தங்கி இந்த மாதிரி இது இந்த 6ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரைக்கும் திருச்சியில் இந்த லாட்ஜில் இருப்பார். அப்புறம் 9ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் சென்னையில் இந்த லாட்ஜில் இருப்பார். அப்புறம் அங்கே திருப்பூரில் அந்த லாட்ஜில் இருப்பாருன்னு ஒவ்வொரு ஊருக்காக போய் லாட்ஜ் போட்டு சேலம் சித்த வைத்தியர் சிவராஜ் அவர் சொல்லுவார் பார்த்தீங்களா. அது மாதிரியே நம்ம பிரதமர் வந்து அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து சேலத்துக்கு போறாரு, கோயம்புத்தூருக்கு போறாரு, திருநெல்வேலிக்கு போறாரு, ஒவ்வொரு ஊருக்கா போய் என்ன பண்றாரு, இந்த போலி வைத்தியர்கள் போய் வாக்குறுதி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, நான் எய்ட்ஸை குணப்படுத்திடுவேன் ரூம் போட்டு, நான் வந்து எய்ட்ஸை குணப்படுத்திட்டேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பிரதமர் என்ன பண்றாரு, நாங்கள் வந்து இங்கே வந்து மக்களோட வாழ்க்கையை வளப்படுத்திட்டோம்னு சொல்றாரு. அதே மாதிரி நாங்கள் வந்து கேன்சர் குணப்படுத்துவேன் அப்படிம்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா மோடி வந்து நான் ஆட்சிக்கு வந்துட்டு அந்த நலத்திட்டங்களை கொண்டு வருவேன்னு சொல்றதுன்னு எப்படி அவங்க வந்து இந்த போலி வைத்தியர்கள் வந்து குணப்படுத்த முடியாத நோய்களை எல்லாம் குணப்படுத்துவேன் அப்படின்னு சொல்றதும், குணப்படுத்திட்டேன் அப்படின்னு எப்படி பொய் சொல்லியும், ஒவ்வொரு ஊரில் போய் அவங்க ரூமை போட்டு எப்படி வந்து ஆண்மையை பெருக்குவதற்கு எப்படி அப்படின்னு இளைஞர்கள்லேருந்து வாலிபர்கள் வரைக்கும், சிறுவர்கள் முதல் வாலிபர் வரை கவர்வது மாதிரி எப்படி பொய் சொல்லுவாங்களோ அது மாதிரி வந்து நம்ம பிரதமர் வந்து ஒவ்வொரு ஊராக போய் தமிழ்நாட்டில் வந்து சுற்றி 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 திருப்பி திருப்பி பொய் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஏன் அவர் வந்து இவ்வளவு பெரிய பொய் சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொய்க்கு பின்புலத்தில் குறிப்பாக சேலத்தில் அவர் பேசுகிற பொய் இருக்கு பாருங்க. சேலம் வைத்தியர்லாம் சித்த வைத்தியர்லாம் செதறி ஓடிடுவாங்க. அப்படி ஒரு பொய் அவர் வந்து சரமாரியா சொல்றாருங்க. சரமாரியா சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு தெரியாதவங்களுக்குலாம் பெர்ஃபார்மன்ஸ் வர பண்றாரு. பிரதமர் வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்றாரு. அதுல அந்த ஆடிட்டர் ரமேஷ்னு ஒருத்தர் படுகொலை பண்ணிட்டாங்களாமா, அதை யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க. அதை சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அப்படியே ஒரு கண் கலங்கின மாதிரி, நான் தழுதெடுத்த மாதிரி ஒரு தண்ணி வாரி எடுத்து குடிக்கிறாரு. இதெல்லாம் அவங்க குடும்பம் பார்த்தாங்கன்னா, ஆடிட்டர் ரமேஷ் குடும்பம் பார்த்தாங்கன்னா பயங்கரமாக மிரண்டிருப்பாங்க. ஏன்னா நம்ம கூட நம்ம வீட்டில் இறந்து போனவருக்காக இவ்வளோ சிரமப்படலை, இவர் இவ்வளோ மெனக்கடுறாரே பிரதமர்னு பார்த்துருப்பாங்க. அப்போ இப்படி ஒரு மெனக்கடுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுக மீதான அவதூறுகளை சொல்றது. ஏன் வந்து நான் 6000 ரூபாய் திமுக 6000 ரூபாய் கொடுத்துச்சு, இவங்க நிதியை கொடுக்கல, வெள்ள நிவாரண நிதியை நான் ஏன் கொடுக்கலன்னு சொல்லாம மாறா என்ன சொல்றாரு, போய் நாங்கள் கொடுக்குற நிதியை தவறாக பயன்படுத்துதுன்னு சொல்றாரு. அப்போ எதற்குமே இவங்க பணம் கொடுக்கல. சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இலவச பஸ் பயணம், அது இல்லாமல் மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை தமிழ்நாடு அரசு வந்து பெண்களுக்கு கொடுக்கறத ரொம்ப இழிவா பாஜகவை சேர்ந்த நடிகை குஷ்பு பேசுனாங்க. அதையே ஒன்றிய அமைச்சராக இருக்கிற நிர்மலா சீதாராமன் அதை விட மோசமா பேசுறாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது இவர் சொல்றாரு, எங்க பணத்தை வந்து தவறா பயன்படுத்துது திமுக அரசு அப்படின்னு சொல்றாரு. என்ன பணம் இவங்க கொடுத்தாங்க அப்படிங்கிற புள்ளி விவரத்தை அவர் சொல்லவே இல்லை. அப்ப என்னன்னா, தொடர்ச்சியாக பொய் சொல்வதின் பின்புலமாக என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பிரதமர் மோடி கிட்ட ஒரு பாஜக தலைவராக பெரும் அச்சம் இருக்குது. நம்ம அடுத்த முறை பிரதமர் ஆக முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவும் ஒரு பயமும் அவர்கிட்ட தெளிவா இருக்குது. அதனால தான் வந்து தமிழ்நாட்டுக்கு திரும்ப திரும்ப வர்றாரு. தமிழ்நாட்டில் தான் அவங்க ஜெயிக்கிறதே இல்லையே, அவருக்கு வட இந்தியாவில் தானே செல்வாக்கு, அப்புறம் ஏன் தமிழ்நாட்டை பார்த்து பயந்துக்கிறாரு அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். அதுக்கு காரணம் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் அவருக்கு செல்வாக்கு இல்லை, இங்கே தமிழ்நாட்டில் திமுக செல்வாக்கு பெற்றிருக்கிறது. போன முறையும் 39 எம்பிகளும் திமுக கையில் தான் இருந்தது.
இந்த முறை 40 முழுக்க வரப்போகுது. ஆனால் தமிழ்நாட்டில் ஜெயிச்சு அவர் பிரதமர் ஆகலை போன முறையும் இந்த முறையும் தமிழ்நாட்டில் அவர் ஜெயிக்க போகிறதில்ல. ஆனால் ஏன் தமிழ்நாட்டை பார்த்து பயந்துக்கிறாரு அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா ஒன்றிய அரசு எந்த நலத்திட்டங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கலங்கிறது மட்டும் இல்லை, மாறாக தமிழ்நாடு அரசு கட்டுற வரிகளை கூட அவங்க திருப்பி கொடுக்கறது இல்லை. அப்படி கொடுக்காத போதும் தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து எப்படி வந்து ஒரு சிறப்பான திட்டங்களை தீட்டுது அப்படிங்கிற ஒரு பயம். அதில் குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகளில் மக்கள் மத்தியில் பெரிய செல்வாக்கு பெற்றதாக திமுக அரசு, திமுகவோட முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களோட ஆட்சி வந்து செல்வாக்கு பெற்றிருக்கு. குறிப்பாக திமுக அல்லாத பெண்களுக்கு மத்தியில் வந்து பெரிய செல்வாக்கு பெற்றிருக்கு. நாம் பயணம் பண்ற பல ஊர்களில் பெண்கள் வந்து உட்கார்றாங்க, அவங்க கிட்ட பேசும்போது அவங்க கொண்டாடுறாங்க. அவங்க பெரும்பாலும் திமுக அல்லாதவர்களை நான் சந்திக்கிறேன். அவங்க கிட்ட வந்து ஏன்னா அவங்க எல்லாமே பயனாளராக இருக்கிறாங்க. ஒரு மாதம் முழுக்க ஏதோ ஒரு பயன் வந்து இந்த அரசன் மூலமா, தமிழ்நாடு அரசின் மூலமா அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. திமுக அரசின் மூலமா இலவச பஸ் பயணம் கிடைக்குது, மாதம் 1000 ரூபாய் கிடைக்குது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கிடைக்குது. தொடர்ச்சியாக ஏதாவது ஒன்று மாதம் வந்து அவங்களுக்கு வந்து இந்த தமிழக அரசின் மூலமாக, திராவிட முன்னேற்ற கழக அரசின் மூலமாக அவங்க ஏதாவது ஒன்று பயன் அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. பயனாளராக இருக்கிறதுனால அரசுக்கும், குறிப்பாக முதல்வருக்கும், தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்கும் ஒரு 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 கோஆர்டினேஷன், அவங்களுக்குள்ளார வந்து ஒரு அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியான ஒரு சரியான ஒரு ஒரு முறையான ஒரு ஒரு உறவு இருக்குது பார்த்தீங்களா. அது வந்து தமிழ்நாடு அரசின் மீதும் திமுக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மீதும் வந்து பெண்களுக்கு பெரும் அன்பும் பெரிய மரியாதையும் ஏற்பட்டிருக்குது. அந்த அச்ச உணர்வு ஒரு காரணம். அதோடு இருந்தால் மட்டும் பரவாயில்ல, ஏன் மோடி இன்னும் பயந்துக்கிறாரு கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இந்த திட்டம் போட்டு திமுக செல்வாக்கு பெற்று இருக்கிறது நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும் பிரதமர் மோடிக்கு, பாஜகவுக்கு. மாறா என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, இங்கே போடுற திட்டங்கள் தான் அப்படியே ஆந்திராவுக்கு போகுது, கர்நாடகத்துக்கு போகுது, கேரளாவுக்கு போகுது, அந்த பக்கம் ஒரிசா, அப்படியே கர்நாடகா, அந்த பக்கம் சுற்றி மகாராஷ்டிரான்னு சுற்றி போய் என்னது இலவச பஸ் பயணம் நாங்கள் கொடுப்போம்னு ஒரு அரசு சொல்லுது, அந்த பக்கம் டெல்லி அரசு அறிவிக்குது மாதம் நாங்கள் 1000 ரூபா கொடுப்போம், 2000 ரூபாய் கொடுப்போம்னு. இந்த திராவிட மாடல் அரசு தளபதி ஸ்டாலின் அவர்கள் போட்ட திட்டம் அது என்ன பண்ணுதுன்னா, அவர் ஆளுகிற மாநிலங்கள் வரைக்கும், அவங்க செல்வாக்கு பெற்ற மாநிலங்கள் வரைக்கும் வளர்ந்து போய் என்ன பண்ணுது, இந்த திராவிட மாடல் தான் இன்னைக்கு வந்து மோடி ஆட்சி இந்தியா முழுக்க வீழ்த்துவதற்கான ஒரு வியூகமாக இந்த திட்டங்கள் நிற்கிது அப்படிங்கிற அச்ச உணர்வு அவரை வந்து தொடர்ந்து பயமுறுத்திக்கிட்டே இருக்குது. அதுவும் குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுக அறிவித்திருக்கிற தேர்தல் அறிக்கை இருக்கு பார்த்தீங்களா. ஒரு மாநில அரசு, மாநில கட்சியா இருக்கிற ஒரு கட்சி ஒரு தேசிய அளவில் எவ்வளவு பெரிய மாற்றங்களை கொண்டு வர முடியுங்கிற ஒரு தெளிவான ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுத்துருக்குறாங்க பாருங்க. அந்த தேர்தல் அறிக்கையை அவங்க கொடுத்த உடனே இன்னும் கூடுதல் அச்ச உணர்வு வந்து நம்ம ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனில் மாறுவேட போட்டியில் கலந்து கொள்கிற விதவிதமான உடை உடுத்துகிற அவருக்கு வந்து வரும். இப்போ மீண்டும் அந்த வேதாளம் தமிழ்நாட்டுக்கு மேலே வந்து ஏறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கான காஸ்டியூம் எல்லாம் அவங்க ரெடி பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த தேர்தல் அறிக்கை அவ்வளவு சிறப்பாக ஆட்சிக்கு யார் வந்தாலும், இப்போ காங்கிரஸ் தலைமையில் திமுகவின் ஆதரவு பெற்று காங்கிரஸ் தலைமையில் ஆட்சிக்கு வந்தாலும் அதில் திமுகவின் பங்களிப்பும் கணிசமாக இருக்கும் என்பதை அறிவிக்கிற தேர்தல் அறிக்கையாக இருக்குது அது. அதனால் ஆட்சிக்கு நாங்கள் வந்தால் என்னெல்லாம் செய்வோம் அப்படிங்கிறத தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை இந்தியாவுக்கு என்ன செய்வோம் அப்படிங்கிறத தான் நேற்று முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
இது வந்து பிரதமர் மோடியை அச்சம் கொள்ள வைக்கிறதா இருக்கும். இந்த தேர்தல் அறிக்கை இந்தியா முழுக்க இன்னும் தீவிரமாக பரவுச்சுன்னு சொன்னால் மோடியோட செல்வாக்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு துயரமாக இருக்கிறதோ அதுபோல் அவரோட குஜராத்து, அவங்க செல்வாக்கு பெற்ற உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் எல்லா ஊர்லேயும் அதை ரிவர்ஸ் ஆவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் மோடி இவ்வளோ அச்சம் கொள்கிறாரு. அதனால தான் அவர் வந்து சேலம் சிவராஜ் சித்த வைத்தியர் விட்ட இடத்த அவர் கையில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஊராக கும்பகோணம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி, திருப்பூர் ஒவ்வொரு ஊராக போய் லாட்ஜ் போட்டு தங்கின மாதிரி அவர் வந்து பொய்களை அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறார்.